எங்கே பார்த்தாலும் திருட்டு பயம்தான் அதிகமாக இருக்குது. எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை. பேசாமல் பேங்க் லாக்கரில் நகைகள் பத்திரங்கள்லாம் வச்சிடலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போது இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ்லாம் என்னன்னு தெரியுமா? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்து என்ன நடக்கும்னு தெரியுமா? இல்லை வங்கி லாக்கரில் இருக்கக்கூடிய பொருட்கள் திருடு போயிடுச்சுனாலோ இல்லை சேதமடைஞ்சிருச்சுனாலோ உங்களுடைய பொருட்கள் எல்லாமே ரிட்டர்ன் கிடைக்கும்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? ஏதாவது அஷூரன்ஸ் இருக்கா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளேயே எழுதுகிட்டு இருக்கா? அப்போது இதை பற்றின நிறைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த பேங்க் லாக்கர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியுமா? இப்போது எல்லார் வீட்லேயுமே இந்த நகைகள் பணம் எல்லாத்தையுமே சேஃபாக வச்சுக்கிறதுக்காக ஒரு லாக்கர் மாதிரி இருக்கும். அது பீரோவில் இருக்கக்கூடிய ஒரு லாக்கராக இருக்கலாம், இல்லை தனியாக நிறைய பேர் வந்து லாக்கரும் வாங்கி வச்சுப்பாங்க. ஆனால் இப்போ திருட்டு பயம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம போய் பேங்க்கில் சேஃபாக வச்சிடலாம் அப்படின்னு பேங்க்குக்கு போய் வைக்கிறது கூடியதான் இது வந்து பேங்க் லாக்கர் அப்படின்ற சொல்கிறாங்க. அதுவுமே வந்து ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். உங்களுடைய திங்ஸ் எல்லாமே உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பெட்டியில் வந்து வச்சுருவாங்க. ஸோ உங்களுக்கிட்ட ஒரு சாவி இருக்கும், அதே மாதிரி சாவி வந்து பேங்க்குக்கிட்டே இருக்கும். இந்த ரெண்டு சாவியும் ஒன்றா போட்டு ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் முடியும். பேங்காலையும் தனியாக ஓப்பன் பண்ண முடியாது, நீங்கள் மட்டுமே தனியாக ஓப்பன் பண்ண முடியாது. இதுக்கு வந்து வாடகைலாம் கொடுக்கணுமாவே, அதெல்லாம் எப்படி அப்படின்னு தெரியுமா? இப்போது பேங்க் லாக்கரில் வாடகை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து எவ்வளோ பொருட்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோ பொருட்களுக்கு வாடகை அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. பேங்க் லாக்கர் அப்படின்றது நாலு லாக்கர் இருக்குது. Small, medium, large, extra large. So இதில் வந்து நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் வாடகை இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பொருட்கள் வந்து எந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் வைக்க போகிறீங்களா, இல்லை தங்க நகைகள் வைக்க போகிறீங்களா, தங்க கட்டிகள் வைக்க போகிறீங்களா, இதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு அந்த லாக்கர் அப்படின்றதும் அலோகேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்களும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்ட்டும் இருக்கும். இப்போது ஸ்மால் லாக்கர் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரலுமே அதுக்கான வருடாந்திர வாடகை அப்படின்றது இருக்கும். அடுத்து மீடியம், இதில் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து maximum six thousand five thousand வரலுமே இதுக்கான ரெண்ட் அப்படின்றது இருக்கும். அதுவே லார்ஜ் லாக்கர் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி டுவெல் தௌசண்ட் வரலுமே இருக்கும். இதுவே எக்ஸ்ட்ரா லார்ஜ் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரலுமே நீங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து இந்த ரெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். பேங்க் லாக்கரில் என்னென்ன பொருட்களை வைக்கணும்னு தெரியுமா? உங்களுடைய வேல்யூபிளாக நினைக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை தங்க நகைகள், தங்க கட்டிகள், இது எல்லாத்தையுமே வைக்கலாம். இல்லை வீட்டு பத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதை வந்து சேஃபாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அங்கே வைக்கலாம். இல்லை நீங்கள் எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதையுமே பேங்க் லாக்கரில் வைக்கலாம். என்னென்ன வைக்கக்கூடாதுன்னா போதைப் பொருட்கள் வைக்கக்கூடாது, குறிப்பாக பணம் அதில் வைக்கக்கூடாது, வெடி தொடர்பான எந்த பொருட்களும் வைக்கக்கூடாது, ஆபத்து தரக்கூடிய பொருட்கள் எதுவுமே பேங்க் லாக்கர்ல வைக்கக்கூடாது அப்படின்றத ஒரு ரூலாகவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பேங்க் லாக்கரை எப்படி மானிட்டர் பண்றாங்க, அதுல இருக்கக்கூடிய ரூல்ஸ்லாம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்களா? இப்போ பேங்க் லாக்கர் அப்படின்னு எடுத்துக்கும் போது இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கக்கூடிய சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த பதிவுகளை எல்லாத்தையுமே நூற்றி எண்பது நாட்கள் வரலுமே பேங்க் வந்து வச்சிருக்கணும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா அந்த பதிவுகளை வந்து அடுத்த ஆய்வுகளுக்கு எடுத்துட்டு போறதுக்காக பயன்படும் அப்படின்றதுக்காகவும் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வங்கி லாக்கரை நீங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கைரேகை, உங்களுடைய கருவிழி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் ஸ்கேன் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுடைய லாக்கரை வந்து ஓப்பன் பண்ண முடியும். மேலும் உங்கள் லாக்கரை யாராவது ஓப்பன் பண்ணாங்கன்னா உடனடியாக உங்களுக்கு மெசேஜஸோ இல்லை காலோ வந்து அலாட் பண்ணுற மாதிரி நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இது மூலியமா உங்களுடைய லாக்கரை வேற யாரும் மிஸ்யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஆர்பிஐ இந்த ரூல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மேலும் வங்கிகள் எல்லாமே அவங்களுடைய வாடிக்கையாளர்களோட ஒரு ஒப்பந்தத்தையும் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஒப்பந்தம்னா, இந்த பேங்க் லாக்கர் எப்படி ஒர்க் ஆகுது, அதோடைய ரூல்ஸ் என்ன, அதோடைய ரெகுலேஷன்ஸ் என்ன, அதில் என்னென்ன பொருட்களை வைக்கலாம், வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, வங்கிக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபைலாக போட்டு ஒரு ஒப்பந்தமாக எடுத்து அதில் வந்து சைன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலியமாக வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுடைய ரைட்ஸ் பற்றி தெரியும் அப்படின்றதும் ஆர்பிஐ இந்த விஷயத்தில் எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் இதில் நிறைய பேங்குகள் வந்து இதை நடைமுறைப்பட படுத்தாததுனால கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் வரலுமே இந்த ஒரு ஒப்பந்தத்தை போட்டு ஆகணுன்ற பீரியடை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேங்க் லாக்கரை வந்து சேஃபாக பாதுகாப்பாக வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் நிறைய பேங்க் லாக்கர்லேயும் இப்போ தீ விபத்து ஏற்படுது, நிறைய பேர் பேங்க்லேயும் உடச்செல்லாம் கொள்ளடிக்கிறாங்க. அப்போ எங்களுடைய பொருட்களுக்கு என்னதான் பாதுகாப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்குமே நிறைய வழிகள் இருக்குது. அதுக்கு என்ன பேங்க் சைட்ல இருந்து சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரலும் பேங்க் லாக்கர்ல இருந்து பொருட்கள் வந்து திருடப்பட்டாலோ இல்லை வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலோ அதுக்கு ரீஃபண்ட் அப்படின்றது எதுவுமே கிடைக்காம இருந்தது. ஆனால் இப்போ என்னவா இருக்குது அப்படின்னா, உங்களுடைய பொருட்கள் வந்து திருடு போனாலோ இல்லை பேங்கோடைய கவனக்குறைவால் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னாலோ அதுக்கு வந்து பேங்க் உங்களுக்கான பொருட்களை வந்து திருப்பி கொடுத்தாகணும். அதுக்கும் ஒரு ரூல்ஸ் சொல்லியிருக்காங்க, அதுக்கும் ஒரு கால்குலேட் வச்சுருக்காங்க. இதை வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். ஆனால் இயற்கை ரீதியாக ஏதாவது பூகம்பம் வந்து ஏதாவது ஆச்சு அப்படின்னாலோ இல்லை சுனாமி இந்த மாதிரியான விஷயங்கள்னால உங்களுடைய பேங்க் லாக்கரில் இருக்கக்கூடிய பொருட்கள் சேதமாச்சு இல்லை அது எல்லாமே காணாமல் போச்சு அப்படின்னா அதுக்கு வங்கிகள் எந்த விதத்திலையும் பொறுப்பேற்காது. சரி, ஓகே, அப்படி ஆகலை, பேங்க் சைடில் தான் வந்து இங்கே தப்பு இருக்குது, அப்போ என்னுடைய பொருட்கள் முழுசாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் இங்கே கேள்விக்குறிதான். பேங்க்குக்கு நீங்கள் வருஷம் ஆனால் அந்த பேங்க் லாக்கரை யூஸ் பண்ணுறதுக்கான வாடகை கொடுக்கணும். ஸோ அந்த வாடகையை வச்சு தான் உங்களுக்கான அந்த நஷ்ட ஈடு அப்படின்றத கொடுப்பாங்க.
என்னம்மா குழப்புறியே அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போது பேங்க் லாக்கரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி லார்ஜு, மீடியம், ஸ்மால்னு எந்த லாக்கர் யூஸ் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி வாடகை இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு மூணாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வந்து வாடகை கொடுக்குறீங்க, ஐயாயிரம் வாடகை கொடுக்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு பத்து பவுன் நகை வச்சுருக்கீங்க, ஐயாயிரம் வாடகை கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ வந்து அந்த பேங்க் வந்து இடிஞ்சு இதாகிடுச்சு, உங்களுடைய நகைகள்லாம் கிடைக்கல, இல்லை உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்கல, அவங்க எப்படி நஷ்ட ஈடு கொடுப்பாங்க அப்படின்னும் போது உங்களுடைய வாடகையை வந்து நூறு மடங்காக வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் ஐயாயிரம் வந்து வாடகை கொடுக்குறீங்கன்னா அதோட நூறு மடங்கு போட்டு உங்களுக்கு நஷ்ட ஈடு அப்படின்றத கொடுப்பாங்க. ஸோ ஐயாயிரம் நூறு மடங்காக பார்க்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரலுமே நஷ்ட ஈடாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் பொருட்கள் வச்சிருக்கிறது அது இன்னும் அதிகமான வேல்யூபிளாக இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இங்கே கணக்கு கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேங்க்கும் வாடிக்கையாளர்களோட ஒரு ஒப்பந்தம் போடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஒப்பந்தத்தில் இதை நல்லா தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் ஒரு பேங்க் லாக்கர் வச்சுருக்கேன், இப்போ சடனாக எனக்கு ஏதாவது ஆயிடுது, அப்போது அதுக்கப்புறமா அந்த பேங்க் லாக்கரில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து எப்படி என்னுடைய ஃபேமிலிக்கோ இல்லை என்னுடைய என்ன என்னை சார்ந்தவர்களுக்கு போகும் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த அசம்பாவிதம் நடந்த ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுடைய நாமினி யாரோ அவங்க வந்து டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய லாக்கரை ஓப்பன் பண்ணி அந்த பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் இல்லை நான் வந்து ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு லாக்கரை வந்து ரன் பண்ணுறோம், அதில் வந்து ஒருத்தர் இறந்துடுறாரு, இல்லை ஒருத்தருக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா மற்றவர்கள் வந்து தானாகவே அவங்களுடைய இதை வந்து ஓப்பன் பண்ணி அவங்களுக்கான பொருட்களை வந்து எடுத்துக்கலாம், இல்லை அவங்களுடைய நாமினியும் வந்து இதை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் இருக்கு. ஸோ இந்த ஒரு ப்ரொசீஜர் மூலியமா நாமினியா இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பொருட்களை ஈஸியாக எடுத்துக்கலாம். சட்ட சிக்கல்களில் மாட்டாம அலைஞ்சு திரிஞ்சாம ஈஸியாக கிடைக்கிறதுக்காகவே இந்த ஒரு ப்ரொசீஜர் அப்படின்றது வங்கிகளில் இருக்கு.